இنا செங்கல இல்ல அடுத்தபடியா சொல்றார் கால் கொடுத்து எலும்பு நல்ல அருமையான அஸ்திவாரம் ரெண்டு கால் முதல்ல 필터 கீழே நல்லா குழி தோண்டி முதல்ல அஸ்திவாரம் போட்டு அதுல வந்து 필러 வரோம் அந்த மாதிரி ரெண்டு 필러 போட்டுக்கிறார் அருமையான 필러 கீழ இருந்து கால் கொடுத்து எலும்பு மூட்டி எழும்புல இருந்து மூட்டி

சதை என்கிற அந்த மாமிசம் சதையை வச்சு அதை மேலே பூச்சி பூசணுமே பூச்சி பூச்சி சின்ன பார்த்தா அசிங்கமா தெரியும் வீடு முழுக்க ஒரு ஜல்லி கம்மியா இருந்தா அப்படி இருந்தா என்ன தெரியும் என்னங்க அப்படி மோசமா இருக்கணும் மேலே அப்படி பூசி சுண்ணா அதுதான் அருமையான ஏழு லேயர் ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒண்ணு கிடையாது உடம்பு ஏழு தோல் இருக்கு செவன் லேயர்ஸ் இருக்கு உடம்புல ஏழு தோல் கொடுத்துருக்கிறார் இதுல ஒன்னு கிழிஞ்சா ஒண்ணு வந்துடும் இந்த ஏழும் போச்சுன்னா உள்ள எலும்பு தெரியும் அது சொல்லுகிறார் தான் டாக்டர் சொல்லுவாங்க தீக்காய மட்டவங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் சொல்லுவாங்க நாற்பது ஐம்பதுன்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மூணு லேயர் வந்துருச்சு நாலு லேயர் வந்துருச்சு ஏழு லேயர் போச்சுன்னா காப்பாற்ற முடியாது அப்ப இறைவன் அதுலயும் ஒரு கருணை ஒன்னு போனா ஒன்னு ஒண்ணு போனா ஒண்ணு ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஏழு தோலை கொடுத்து காப்பாத்துறாரு இதுக்கே நன்றி சொல்லணும் எனக்கு என்ன செஞ்சு விட்டேன்னு கடவுளை கேட்க தோல் உடுத்து அடுத்து என்ன பண்ணாரு இந்த தோலை கொடுத்தா பார்த்தா அது மேல ஒரு பாதுகாப்பு சொற்று போடணுமே அப்படின்னு மயிர் கொடுத்தாராம் பாருங்க இந்த முடி இதெல்லாம் இல்ல என்ன ஆகும் பாம்பு மாதிரி ஆயிரும் முடியல என்ன உடம்புல இங்கெல்லாம் முடியல என்ன ஆகும் பாக்குறது பயமா இருக்கு எங்க வேட்டுக்காரத்து வந்துட்டாரு போடுறது அப்ப ரோமங்கள் உடம்புல இருக்கணும் தொகு தொகுமயிர் மேய்ந்த கூரை நல்ல கீத்துக்கு பதில நல்ல அருமையான மயிரை கொடுத்து உடம்புல இருக்கிற முடியெல்லாம் கொடுத்து தொகுமயிர் மேய்ந்த கூரை ஓலடு பத்து உழைஞர் கூட வீட்டு என்ன பண்ணுவாங்களாம் கடைசியில் பிள்ளையார மூணு நாள் வச்சு கொழுக்கட்டை சுண்டல் எல்லாம் படைச்சு வச்சு விட்டு அஞ்சா நாள் ஓன்னு கத்தி இந்த பிள்ளையார தூக்கிட்டு ஆடிக்கிட்டு நேராக போய் கடலில் போய் டம் டம்னு மண்டையிலே அடிக்கிறது உட உடனே என்ன உடைய மாட்டார் சாமானியமா அதனால உடைக்கிறது சொல்றார் ஓல் எடுத்து உழைஞர் கூடி ஓல்னா கத்துறது ஓன்னு கோஷம் உழைஞர் கூடி எல்லாம் தெரியும் கடைசியில் டஸ்டர்ல வச்சு பாடையில வச்சு எல்லாம் கத்தி கத்தி எல்லாம் ஓன்னு கத்தி பட்டாசெல்லாம் வச்சு உழைஞர் கூடி உழைஞர் சொந்தக்காரன் கூடி ஒழிப்பதற்கு அஞ்சுகின்றேன் எங்க போய் ஈரோடு கொண்டு போய் தப்பால போட்டு லாக் பண்ணி உள்ள சூடத்தை வச்சு திருச்சி தள்ளி எடுத்து ஒழிப்பதற்கு அஞ்சு பழனவே நீ திருக்கொண்டி சிறத்துறானே வாழ்க்கையுடைய நிலைய எவ்வளவு அழகா சொல்லுகிறார்